அக்டோபர் இருபத்தி ஏழு இவங்க போக மாட்டாங்க அக்டோபர் முப்பதுக்கு அவங்க போக மாட்டாங்க ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்து முக்களத்தோர் என்ன முக்களம் என கேட்கிற உரிமை எனக்கு இருக்கு நீ ஒற்றுமையா இருந்தா மதுரை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் பசுமன் தெய்வ திருமணம் முத்திராமணி ஏர்போர்ட்டா மாறி இருக்கும் நீ சண்டை போடுவேன் எங்க அண்ணன் பல்லர்கள் தான் பாண்டியர்கள் சொல்லிட்டாருங்க பல்லர்கள் எப்படி பாண்டியர் ஆக முடியும் அப்படியே அந்த மரபர் கூட்டம் இருந்த பொழுது அங்க அரண்மனை உருவாது அந்த அரண்மனையில் சொத்து மத்த பாதுகாக்கிறது காவல் பண்றது எழுத்து வளை அகமுடையார் அகமுடையாரு செய்திகளை சேகரிக்கிறவர் கல்வரு இப்படி தொழில் அடிப்படையில் பேர் உருவாச்ச ஒளிய நாம் எல்லோருமே பல்லர் தான் என்பதை எந்த மாற்று கருத்து இல்லை பல் தேவேந்திர குலவெல்லாளர்களை பல்லர் தான் பாண்டியன்னு பிரச்சனையா அவங்க பல்லருக்கு பாண்டியர் கிடையாது அப்ப யார் பாண்டியர் ஒரு நாள் உங்கள் மகன் இந்த மண்ணின் மகன் மருதுவாண்டி வேலுநாச்சார் வழிவந்த எங்களுடைய இந்த நிலத்தை ஆளுகிற பொழுது இதே சென்னை ஏர்போர்ட் வெல்கம் டு வேலுநாச்சார் லேண்ட் என்று இருக்கும் இது சத்தியம் வரலாற்று சிறப்புமிக்க சிவகங்கை மண்ணில் வரலாறு எமது வழிநடத்தும் என்று தமிழர்களின் வரலாற்றை பாடமாக எடுக்க வந்திருக்கிற நாளைய தமிழ்நாட்டின் வரலாறு அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் உலக அரசியலை நாம் உற்று நோக்குகிற பொழுது கியூபாவின் வரலாறு என்பது சேகுவேரா பெடல் காஸ்டோவுக்கு முன் சேகுவேரா பெடல் காஸ்டோக்கு பின் என்று எழுதப்பட்டிருக்கிறது வியட்நாம் வரலாற்றை படிக்கிற பொழுது ஹோசிமீனுக்கு முன் ஹோசிமீனுக்கு பின் என்று எழுதப்பட்டிருக்கிறது சீனாவின் வரலாற்றை படிக்கிற பொழுது மாசே துங்குக்கு முன் மாசே துங்குக்கு பின் என்று எழுதப்பட்டிருக்கிறது ரஷ்யாவின் வரலாறு லெனினுக்கு பின் லெனினுக்கு முன் என்று எழுதப்பட்டிருக்கிறது அதே போல இந்திய வரலாற்றை படிக்கிற பொழுது சுபாஷ் சந்திரபோஸுக்கு முன் சுபாஷ் சந்திரபோஸுக்கு பின் என்று இந்திய வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது தமிழ் தேசியனத்தின் வரலாற்றை படிக்கிற பொழுது அது பிரபாகரனுக்கு முன் பிரபாகரனுக்கு பின் என்று எழுதப்பட்டிருக்கிறது அதே போலத்தான் சிவகங்கை சீமையின் வரலாறு என்பது வேலு நாச்சியாருக்கு முன் வேலு நாச்சியாருக்கு பின் என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது அடையாளம் பெருமை வேலு நாச்சியார் இந்த மண்ணின் ரத்தம் வேலு இந்த மண்ணின் மூச்சு வேலுநாச்சியார் நம்முடைய குலசாமி ஆனால் பெருமைப்படுவதற்கு ஏதாவது நம்மிடம் இருக்கிறதா என் அன்பிற்குரிய மக்களை நீங்கள் பெங்களூருக்கு போய் பாருங்கள் பெங்களூரில் ஒரு விமான நிலையம் இருக்கிறது இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் யார் இந்த பெங்களூர் என்ற அந்த நகரத்தை உருவாக்கிய ஒரு கவர்னர் விஜயநகர பேரரசுடைய கவர்னர் நீங்கள் விசாகப்பட்டினம் போங்கள் அல்லூரி சீதாராம ராஜு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உங்களை வரவேற்கும் யார் இந்த அல்லூரி சீதாராம ராஜு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வெள்ளக்காரனை எடுத்து போராடிய ஒரு போராளி நீங்கள் சண்டிகர் போங்கள் பஞ்சாப் மாநிலம் சண்டிகரிலே பகத்சிங் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உங்களை வரவேற்கும் வெல்கம் டு பகத்சிங் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் நீங்கள் மகாராஷ்டிரா போங்கள் மும்பை போங்கள் வீர சிவாஜி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உங்களை வரவேற்கும் நான் வீர பரம்பர நான் ஆண்ட மறவ நான் மறவன் நான் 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 தேவர் என்று பெருமையோடு வாழ்கிற என் இனத்தின் சொந்தங்களே தமிழ்நாட்டிலே வேலனாச்சார் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்று ஒரு ஏர்போர்ட் இருக்கா இன்னைக்கு சிகரெட்டை பிடிக்கிறத ஸ்டெயில்னு சொல்றான் லெப்ட்ல போட்டு ரைட்ல பிடிச்சா ஸ்டெயிலுங்கிறான் பூமரை தட்டி விடுறது செயலுங்கிறான் என் அன்பிற்குரிய மக்களை முடியை கோதுவதே செயலுங்கிறான் எங்கள் பாட்டன் பெரிய மருது வளரைய வெட்டி எரிஞ்சான்னா அது ஒரு கிலோமீட்டர் போய் எதிரியும் தலையை அறுத்துட்டு இந்த கைக்கு வரும் லெப்டில் விட்டு ரைட்டில் பிடிப்பா ரைட்டில் விட்டு லெஃப்ட்டில் பிடிப்பா அப்படி ஒரு மண்ணை மருதுபாண்டியர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்று எங்கேயாவது இருக்கிறதா வேங்கை பெரிய தேவர் யார் என்று எவனுக்காவது தெரியுமா வெள்ளைக்கார ஆட்சியில் கடைசியாக கைது செய்யப்பட்ட சிவகங்கையின் மன்னன் ஒரு சிலை இருக்காட ஒரு சிலை சிவகங்கை தாண்டி வேலு ஆட்சியா இருக்கு சிவகங்கை தாண்டி வேங்கை பெரிய உடைய தேவருக்கு சிவகங்கை தாண்டி சசிவர்ண தேவருக்கு ஒரு சிலை உண்டா அப்புறம் நீ என்ன மரவன் நீ என்ன கல்ல நீ என்ன அகமுடையா நீ சண்டை போட்டு ஓனக்குள்ளே செத்துக்கிட்டு இருப்ப நீ தான் வாடகை நீதான் ஒரு மகால் இருக்கு திருமலை நாயக்கர் நான் கும்புறங்க வரவேற்கிறேங்க அந்த அடையாளமாக வச்சுக்க திருமலை நாயக்கர் மகால கட்டமைய மண்டபத்தை போய் பாரு கையாத்தார் ஐம்பது உள்ளுக்குள்ளே செதுக்கி ஐயா சிவாஜி தான் சிலையாக இருக்காரு ஆனாலும் போய் போய்பாரு

எப்படி கெம்பகவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்று அல்லூரி சீதாராம ஏர்போர்ட் என்று பகத்சிங் ஏர்போர்ட் என்று எப்படி வீர சிவாஜி ஏர்போர்ட் என்று இருக்கிறதோ அதே போல ஒரு நாள் உங்கள் மகன் இந்த மண்ணின் மகன் மருதுவாண்டி வேலுநாச்சார் வழிவந்த எங்களுடைய என்னன் செந்தமிழன் சீமான் இந்த நிலத்தை ஆளுகிற பொழுது இதே சென்னை ஏர்போர்ட் வெல்கம் டு வேலுநாச்சார் லேண்ட் என்று இருக்கும் இது சத்தியம் இதை செய்யறதுக செய்யாமல் நாங்கள் ஓய போறதில்லை எங்க அண்ணன் எங்க கிட்டே சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு டேய் இதுக்காவது நான் ஆட்சிக்கு வரணும்டா இதுக்காவதுன்னு சொல்லியிருக்காரு எங்களுக்கு இருக்கிற வழியை விட அவருக்கு இருக்கும் ஏன்னா அவர் ஊருக்காரில்ல ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது இருபது படிக்கட்டு ஏறி இப்போ தான் என்ன சொன்னார் இப்போ தாண்டா படிக்கட்டே போட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி ஒரு ஏனியை வச்சுருந்தாங்கடா இருபது படிக்கட்டு ஏறவே தூசி தும்பலத்தோட எப்பேற்பட்ட அரசி எப்பேற்பட்ட அரசி நிறைய பேசுங்க அண்ணன் பேசுவாங்க எப்பேற்பட்ட அரசி என்பிற்குரிய மக்களே எனக்கு முன்பாக பேசுவாங்க எல்லா மொழிகளும் தெரியும் இந்தி தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் உருது ஆங்கிலம் என்று எல்லா மொழியும் தெரிந்த ஒரு பேரரசி வெள்ளை வெள்ளைக்காரனை ஏத்து போராடியதுல இழந்த நிலத்தை மீட்டெடுத்த ஒரே பெருமைக்கு சொந்தக்காரி நம்மளுடைய அப்பத்தா வேற ஆட்சியா இருக்கு இல்லாத பெருமை என்னடா முதலமைச்சர்களுக்கு என்ன முதலமைச்சர்களுக்கு யாராவது ஒருத்தர் கேட்டிருக்கீங்களா யாரும் கேட்க மாட்டேன் திமுக நாங்கள் அதிமுக நாங்கள் மதிமுக நாங்கள் காதிமுக நாங்கள் என்ன இருந்து என்ன உனக்கு என்ன பெருமை கிடைச்சது என்னவோ அடையாளம் இவர்களுக்கு மட்டுமில்லை தீரன் சின்னமலைக்கும் இதே நிலைமை அழகமத்துக்கோனுக்கும் எண்ணி காலாடிக்கும் சுந்தரலிங்கனாருக்கும் நம் தாத்தன் வாவு சிதம்பரனாருக்கும் இதே நிலைமை வாவு சிதம்பரனார் ஆறு வருஷம் ஜெயிலு திருநெல்வேலியை தாண்டி செல்ல கிடையாது நம் தாத்தன் காமராஜர் அவருக்காவது சிலருக்கு ஏழு வருஷம் ஜெயிலு நம் தாத்தா தெய்வ திருமணம் முத்துராமலிங்க தேவர் ஒன்பது ஆண்டுகள் ஜெயிலு யாருக்காக தேவமா இருக்காவ ஜெயிலுக்கு போல கல்ல இருக்காவ ஜெயிலுக்கு போல மரவருக்காக ஜெயிலுக்கு போல யாருக்காக போனார் மதுரை பஞ்சாலை தொழிலாளருக்கான ஜெயிலுக்கு போனவரை சாதி அடையாளமாக மாத்திரதான்டா திமுக அதிமுக சாதனை அவர் சாதி தலைவரா என் பெயரை சொல்லி தாழ்த்தப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை பொழிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று பேசிய சாதி பார்த்து சா சாதியை எண்ணம் கொண்டவன் சாமியை கூட கும்பல தகுதியற்றவன் என்று பேசிய ஒரு பெரும் தலைவனை தேசிய தலைவனை சாதி அடையாளமாக மாற்றி தேவர் சாதி தலைவர் வேலனாச்சார் மரவருக்கு தலைவர் மருதுபாண்டியார் அகமுடியாருக்கு தலைவர் அலமுத்தூர் கோடாருக்கு தலைவர் தீரன் சின்னமலை கவுண்டருக்கு தலைவர் வாகூசி பிள்ளமாருக்கு தலைவர் இப்படித்தான் இருந்துச்சு ஆனால் தீரன் சின்னமலை கவுண்டருக்கான ஆள் அல்ல வேலுநாச்சார் மரவருக்கான ஆள் அல்ல மருது இவன் நம்ம ஆள் அல்ல இவன் என்று உணர வைத்து வந்தால் எங்களுடைய அண்ணன் சீமான் அவர் வந்தவர்கள் உடைந்தது அக்டோபர் இருபத்தி இவங்க போக போமாட்ட அக்டோபர் முப்பதுக்கு அவங்க மாட்டாங்க ஆனா இவங்கெல்லாம் சேர்ந்து முக்களத்தோர் என்ன முக்களம் என கேட்குற உரிமை எனக்கு இருக்கு அதனால கேட்குறேன் முதல்ல நீ ஒற்றுமையா மதுரை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் பசுமன் தெய்வ திருமலால் மாறி இருக்கும் நீ சண்டை போடுவ நீ என்ன பண்ணுவ கடைசி ஒரு நாள் நாய்க்கராக இருந்த பிரச்சனை கிடையாது எங்க அண்ணன் பல்லர்கள் தான் பாண்டியர்கள் சொல்லிட்டாருங்க பல்லர்கள் எப்படி பாண்டியர் ஆக முடியும் பள்ளத்தில் இருந்து நாம் விவசாயம் செய்தோம் பள்ளத்திலிருந்து விவசாயம் செய்ததால் நாம் பல்லர்கள் நானும் பல்ல அண்ணன் சீமானும் பல்ல அண்ணன் ஹிமாயனும் பல்ல எங்க அக்கா ஏழு லட்சம் பள்ளச்சுதா எங்க அண்ணன் அன்பத்தரை லட்சம் தான் எல்லாரும் நம்ம எல்லாருமே விவசாய கூடி அந்த விவசாயம் செஞ்ச இடத்துல அந்த விவசாயத்தை காப்பதற்காக களவாணி பயில வந்துட முடியாதுன்னு சொல்லி சண்டை செஞ்சு ஒரு கூட்டம் அது மரவர் கூட்டம் அப்படியே அந்த மரவர் கூட்டம் இருந்த பொழுது அங்கு அரண்மனை உருவாது அந்த அரண்மனையில் இருந்த சொத்து பொத்தை பாதுகாக்கிறது காவல் பண்றது எழுத்து பார்த்துக்கிறது பார்த்துக்கிட்டு அகமுடையாரு செய்திகளை சேகரிக்கிறவர் கல்வரு இப்படி தொழில் அடிப்படையில் பேர் உருவாச்சே ஒழிய நாம் எல்லோருமே பல்லர் தான் என்பதை எந்த மாற்று கருத்து இல்லை பல் குல வெள்ளாளர்களை பல்லர்னு சொன்ன பல்லர் தான் பாண்டியன்னு சொன்ன பிரச்சனையா அவங்க பல்லருக்கு பாண்டியர் கிடையாது அப்போ யார் பாண்டியர் நாயக்கர் பாண்டியர் அது நாங்கள் ஏற்றுக்குவோம் வீரபாண்டிய கட்ட போட்டுக்கலாம் அது பிரச்சனை இல்லை ஜெகவீர பாண்டியன்னு போட்டுருக்கேன் அது பிரச்சனை இல்லை எங்கள் அண்ணன் கேட்டேன் என்னென்ன இது ரொம்ப குழப்பமாக இருக்குண்டே என்னடா இதுன்னு நம்ம ஊரில் தனியாக ஒருத்தன் ஒத்த வீட்டில் உட்காந்துருக்கேன் நீ என்னன்னு கூப்பிடுவேன் ஒத்த வீட்டுக்காரன்னு கூப்பிடுவேன் மாடி வீட்டில் ஒரு அப்பத்தா இருக்கு என்ன சொல்லுவேன் மாடி வீட்டு ஆச்சு மாடி வீட்டு அப்பத்தான் சரி காரை வீட்டில் ஒரு பெரிய கிடைச்சு கார காரமா அப்படி தாண்டா நம்ம பள்ளமான நிலத்துல விவசாயம் நம்ம எப்படி ஒத்த எப்படி எப்படி மாடி தாண்டா எங்க ஊர்ல எங்க தாத்தா இருக்காரு மாடசாமி கண்டுபிடிக்கல வாலிபால் விளையாடுவாரு அதனால அவர் வாலிபால் மாடசாமி தேவையாரு அதே மாதிரி தாண்டா நம்ம பள்ளம் புரிஞ்சுதா உங்களுக்கு நாம் எல்லோருமே தமிழர்கள் எல்லோருமே பாண்டியர்கள் தான் அதில் பெருமை கொள்ளனும் இதுல வந்தால் ஏற்றுக்குவோம் நமக்குள்ள அண்ணன் தம்பி வந்தா ஏத்துக்கிறதுல ஒரே நிலம் ஒரே பூமி ஒரே மண் ஒரே சாமி ஒரே தண்ணியை குடிக்கிறோம் ஒரே மொழியை பேசுறோம் இதில் என்ன தேவரு தேவேந்தர் நாடாறு கோணாறு செட்டியாறு முதலியாறு பிள்ளமாறு கவுண்டரு முத்திரையர் நாம் எல்லாருமே தமிழ் சாதியின் பிள்ளைகள் என்று நிற்கிறோம் அப்படித்தான் வேலு நாச்சார் மரவரை மட்டும் கூட்டு போல நாடாரை மட்டும் கூட்டு போல அகமுடையார் மட்டும் கூட்டு போல மறவர் படை மறவர் முன்னின்றாங்க வேலுநாச்சார் முன்னின்றாங்க அதில் அகமுடையார் இருந்தாங்க கல்லர் இருந்தாங்க நாடார் இருந்தாங்க தேவேந்தர் இருந்தாங்க நண்பிற்குரிய மக்களை எந்த வேலுநாச்சாரே சாதி அடையாளமாக பார்க்குறீங்களோ அந்த வேலுநாச்சியாருடைய பெண்கள் படையணி இந்திய ராணுவத்தினுடைய பெண்கள் எப்போ சேர்ந்தாங்க தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தான் இந்தியாவில் பெண்கள் ராணுவத்தை சேர்கிறாங்க ஆனால் இரநூத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவுக்கு இந்தியாங்கிற நாடு பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு உடையால் பெண்கள் படையணி என்ற முதல் படையணியை உருவாக்கியது நம் அப்பத்தால் வேலுநாச்சால் அந்த உடையால் யார் இங்கே வெட்டுடை காளியம்மனா இருக்கிற நம் குலசாமி தான் அந்த உடையால் அந்த உடையால் தான் இடையர் கோணார் சமூகத்தை சார்ந்த எங்கள் அப்பத்தா அப்படி கோணாரை தலைமையற்று கோணார் என்ற பெண்ணை தலைமையற்று வேலுநாச்சர் நின்றாங்க அங்க எங்க சாதி இருந்துச்சு எங்க சாதி இருந்துச்சு தமிழச்ச நின்னா வென்றா அதே ஓட நாம் சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழராக நிற்போம் வெல்வோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கோட்டையை கைப்பற்றுவோம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானை வைப்போம் சென்னை ஏர்போர்ட்டை வேலுநாச்சார் ஏர்போர்ட்டாக மாற்றுவோம் நன்றி வணக்கம்